India Alert,
குற்றங்களுக்கு எதிரான குரல்.
போலீஸ் ஆபீசருக்கு முன்னாடி நானும் ஒரு பொண்ணுதான். உங்க எல்லாரும் மாதிரி ஏன் ரத்தமும் கொதிக்குது. அது மட்டும் இல்ல, என்னோட டீமோட சேர்ந்து உங்களுக்குலாம் உறுதி அளிக்கிறேன், கண்டிப்பா குற்றவாளிங்களுக்கு அவங்களுக்கு உண்டான தண்டனை கிடைக்கும். நான் உங்களுக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி தருவேன்.
அஜய், போலீஸ் எப்ப வேணா நம்மள ரீச் பண்ணலாம். இப்ப நாம என்ன பண்றது? எல்லாருக்கும் நம்மள பத்தின உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் நம்ம பேரு கெட்டு போயிடும். எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. இனிமே என்ன நடக்கும்?
பிரியா, யாருக்கும் எதுவும் தெரிய வராது. நீ பயப்படாம இரு. நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
மேம், நாங்க கேள்விப்பட்ட நாலு பணங்க காட்டுல இருந்து கிடைச்சதாமே. இந்த குற்றத்தெல்லாம் ஒரே கேங் தான் பண்றாங்கன்றது உண்மையா சார்? நீங்களா?
ஸ்னேகா, நான் உன்கிட்ட இந்த மல்டிபிள் ரேப் கேஸை பற்றி கொஞ்சம் பேசணும். மேலெடுத்து ப்ரெஷர் வேற. இந்த கேஸை சிபிஐ கையில் ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க.
ஒரு பத்து நாள் மட்டும் கொடுங்க சார். இந்த பத்து நாளைக்குள்ள அந்த குற்றவாளிகளை நான் உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தலைன்னா அதுக்கப்புறம் இந்த கேஸை நீங்க யார்கிட்ட வேணா ஹேண்ட் ஓவர் பண்ணலாம்.
ஓகே ஸ்னேகா, பத்து நாள் மட்டும்தான்.
Thank you sir.
May I come in ma'am?
Please come in. நம்ம கிட்ட வெறும் பத்து நாள் தான் இருக்கு இந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு. ஒருவேளை பத்து நாள்ல சால்வ் பண்ணலைன்னா இந்த கேஸ் சிபிஐக்கு கைமாறிடும், பாத்துக்கோங்க. அதனால இந்த பத்து நாள்ல no leave, only over time.
Sure ma'am.
Test ரிப்போர்ட்லாம் வந்துருச்சா?
எஸ், அந்த பொண்ணுகிட்ட இருந்து கிடைச்சது காவியாவோட ஜாக்கெட் தான்.
மேம், அந்த காட்டுல கிடைச்ச அந்த பாடிஸ் எல்லாம் அந்த எல்லா பொண்ணுங்களையும் கற்பழிச்சது அதே மூணு பேர் தான். இன்ஃபேக்ட் அந்த ரெண்டு பசங்களையும் அவங்க தான் கொன்னு இருக்காங்க. எல்லாருடைய பாடிஸ் மேலேயும் அந்த மூணு பேருடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் காமன். இதோடைய அர்த்தம் என்னன்னா, இப்ப டிஎன்ஏவோட சேர்ந்து நம்ம கிட்ட கில்லர்ஸோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் இருக்கு. மேம், இந்த பொண்ணை பத்தியும் தெரிஞ்சிருச்சு. இவ ஜெயா வர்மா. இவர் தான் அவங்களுடைய ஹஸ்பண்ட் மனோஜ் வர்மா. சமீபத்துல தான் இவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கான்பூர் பக்கத்துல சல்சால் மாவட்டத்துல வசிக்கிறாங்க. இன்னைக்கு தான் இவங்க மிஸ்ஸிங் ரிப்போர்ட்டும் பதிவாயிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கான்பூருக்கு ஹனிமூனுக்காக வந்திருக்காங்க.
அப்புறம் மேம், இவங்கள பற்றியும் தெரிஞ்சிருச்சு. இவங்க தான் சுனைனா. மூணு வாரத்துக்கு முன்னாடி வீட்டு மளிகை சாமான் வாங்க கிளம்பியிருக்காங்க. அப்போல இருந்து ஆளை காணோம். அப்புறம் இது மாதவி. மாதவி காட்டுப்பகுதிக்கு பக்கத்தில் வசிக்கிறவங்க. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு கிளம்பியிருக்காங்க. அப்போல இருந்து காணாம போயிருக்காங்க. இவங்களோட மிஸ்ஸிங் ரிப்போர்ட்டை வீட்டில் இருக்கவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
ம், இந்த கேங்கோடைய நோக்கம் கிளியரா இருக்கு. பொண்ணுங்களை கிட்னாப் பண்றது, அதுக்கப்புறம் அவங்கள ரேப் பண்றது. பணங்கிற மேட்ரு இதுல இல்ல. அதனால பொண்ணுங்க கூட ஒரு பையனும் இருந்தான்னா அவனையும் கொன்னுடுறாங்க. நீ என்ன சொன்ன? இந்த கப்பல் ஹனிமூனுக்காக இங்க வந்தாங்கல்ல, எங்க தங்கியிருந்தாங்க?
Yes ma'am.
ஹோட்டல் ஜாக்கேஷன்.
Good morning ma'am. Good morning sir.
இவங்க ரெண்டு பேரையும் கவனமா பாருங்க. இங்க வந்திருந்தாங்களா?
ஆமாம், ரெண்டு நாளைக்கு முன்னால் செக்இன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வெளியில் கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் இங்கே வரவே இல்லை. அவங்க பொருட்கள்லாம் இங்கே தான் இருக்குது. அம்மா, என்னாச்சு மேம்?
இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணிருக்காங்க. நாங்க இவங்களோட ரூமை பார்க்கணும்.
இங்கே ஐடி கார்ட்ஸ் அப்புறம் ட்ரெஸ்ஸை தவிர வேற எதுவும் இல்லை.
இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புனப்போ ஏதாவது வித்தியாசமா நடந்துச்சா? அதாவது யாராவது சந்திக்க வந்தாங்களா? ஏதாவது சண்டை?
இல்லை மேம், அவங்கள மீட் பண்ண யாரும் வரல. ஆனால் ஒரு நாளைக்கு முன்னாடி எங்கள் ரூம் பாய் ரவி கூட அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாச்சு.
நீ இங்க என்ன பண்ற? என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
ஐயோ மேம், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் வெறும்
பொய் சொல்லாதடா ராஸ்கல்.
ஏய், என்னாச்சுட்டியா?
இவன் நம்ம ரூமை எட்டி பார்த்துட்டு இருந்தான்.
எவ்வளவு தைரியம், பொறுக்கித்தனமாடா பண்ற?
ஐயோ சார், புரிஞ்சுக்கோங்க சார். நான் நான் எட்டிலாம் பார்க்கல. நான் டவல் கொடுக்க தான் சார் வந்தேன்.
மேனேஜர்,
என்னாச்சு சார்?
நீ என்ன சொல்றதா இருந்தாலும் உன் மேனேஜர் கிட்ட சொல்லு.
ஓ, அப்ப நீங்க ரவியை என்ன பண்ணீங்க?
நான் அவனை வேலையை விட்டு தூக்கிட்டேன்.
இந்த ரவியை நீங்க ஃபோன் பண்ணி கூப்பிட முடியுமா?
கூப்பிடலாம் சார். மேம், சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அவனோட அட்ரஸ் ஏதாவது இருக்கா?
இல்லை, அவன் எங்கள் ஹோட்டலுடைய ஸ்டாஃப் ரூமில் தான் குடியிருந்தான். வேலையை விட்டு தூக்குனதுக்கப்புறம் அவன் எங்கே போனான்னு எங்களுக்கு தெரியாது. நைட்டு சில ஃப்ரெண்ட்ஸ் அவனை மீட் பண்ண வருவாங்க.
அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ப்ளூ ஷர்ட் போட்டு ஒருத்தன் வந்தான் அவனை பார்க்க.
அந்த ப்ளூ சட்டக்காரனா?
அவனுடைய பேர் எனக்கு தெரியாது.
பாஸ்கர், இவங்களோட சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அந்த ஆளோட போட்டோவை எடுங்க. அதை எல்லாருக்கும் சர்க்குலேட் பண்ணுங்க.
ஓகே.
அதுக்குள்ள நம்ம ரவி ரூமை செக் பண்ணலாம். அவனோட ரூம் எங்க?
காட்டுறேன் மேம், வாங்க.
மேம், எனக்கு என்னவோ இது ரவியோட யூனிஃபார்ம் மாதிரி தான் தெரியுது. இவனுடைய டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் நம்மளுடைய ஆக்சுவல் குற்றவாளி ரவியா இல்லையான்னு.
மேடம், இந்த மாஸ்க்கும் மெமரி கார்டும் கிடச்சிருக்கு.
இந்த மாஸ்க் இந்த மாஸ்கை வச்சு ரவி என்ன பண்ணிட்டு இருந்தா? உங்க ஹோட்டல்ல ஏதாவது தீம் பார்க் இருக்கா?
இல்லை மேம்.
அப்போ ஒன்று பண்ணுங்க, இந்த யூனிஃபார்மையும் இந்த மாஸ்கையும் லேபுக்கு அனுப்பி வைங்க சீக்கிரமா. அப்புறம் இந்த ரவியோட நம்பர்ல இருந்து எல்லா கால் டீடைல்ஸும் எடுங்க. எனக்கு தெரிஞ்சாகணும் இவன் கிரைம் லொகேஷன்ல இருந்தானா இல்லையான்னு. குயிக் போங்க.
Yes ma'am.
அஜய், என்னாச்சு?
பிரியா, நான் ரவியை பார்க்கறதுக்கு ஹோட்டலுக்கு போயிருந்தேன். அங்க போய் பார்த்தா ரவி ஹோட்டல்ல காலி பண்ணிட்டு போயிட்டதா சொன்னாங்க. அப்புறம் அங்கிருந்து வெளியில வரும்போது போலீஸ் என்ன பார்த்துட்டாங்க.
என்ன,
ஆ
போலீஸ் ரவி வரைக்கும் ரீச் ஆயிட்டாங்களா?
ஆ ஆமா பிரியா, ஒருவேளை போலீஸ் ரவியை பிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் போலீஸ் ரவியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவனை கண்டுபிடிச்சாகணும் பிரியா. இல்லைன்னா நம்மளும் மாட்டிப்போம்.
மேடம், என் பொண்ணு காவியாவை பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா?
இல்ல, இதுவரை எதுவும் தெரியல.
எப்போதான் மேடம் தெரியும்? அதுக்குள்ள அவன் மரண செய்தி வந்துடும் போல. இவ்வளோ நாளாச்சு, நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே.
இதை பாருங்க, நாங்க முழு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதை பாருங்க, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நாங்கள் அவன் மேலே உயிரே வச்சிருக்கோம். அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் உயிரோடவே இருக்க மாட்டோம்.
I understand Mukesh sir. நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் காவியாவை கண்டுபிடிக்காத வரைக்கும் என்னால நிம்மதியா இருக்க முடியாது. எங்களுக்கு அவளை பத்தி என்ன தெரிய வந்தாலும் நான் உடனடியாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
Good morning ma'am.
Good morning. ஏதாவது தெரிய வந்ததா?
மேம், ரவியோட யூனிஃபார்ம்ல இருந்து கிடைச்ச டிஎன்ஏ அது பொண்ணுங்க கிட்ட இருந்து கிடைச்ச டிஎன்ஏயோட மேட்ச் ஆகுது. நாம தேடுற மூணு குற்றவாளிகள்ல ரவியும் ஒருத்தன். இது ரவியோடைய போட்டோ. இது நமக்கு ஹோட்டல்ல இருந்து கிடைச்சது. இதை நான் எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சர்க்குலேட் பண்ணிட்டேன்.
குட். அப்புறம் அந்த ஆளை பத்தி ஏதாவது தெரிய வந்ததா? அவன் தான் நமக்கு முன்னாடி ரவியை பார்க்க வந்தானே.
நோ மேம், ஆனால் அவனோட ஃபோட்டோவையும் நாங்கள் சிசிடிவி கேமராலேருந்து எடுத்திருக்கோம் மேம். அதை எல்லா இன்ஃபார்மர்ஸுக்கும் எல்லா ஸ்டேஷனுக்கும் அனுப்பி வச்சிருக்கேன்.
குட்.
அப்புறம் மேம்,
அப்புறம் என்ன?
நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட காமிக்கணும், ப்ளீஸ்.
மறுபடியும் ப்ளே பண்ணுங்க.
வாய் மூடு, வாய் மூடு.
கிட்ட வந்த பொண்ணுங்களை நாங்க உருப்படியா போக விட மாட்டோம்.
எங்க கிட்ட சிக்கின பொண்ணுங்களை நாங்க என்னைக்கு சும்மா விட்டதில்ல.
மறுபடியும் ப்ளே பண்ணுங்க. இந்த பொண்ணு யாரு?
அது தெரியல மேம், இவளுடைய பாடி கிடைக்கல.
மேம், மேபி காவியாவை தூக்கிட்டு போன மாதிரி இந்த பொண்ணையும் தூக்கிட்டு போயிருக்கலாம்ல. எங்கேயாவது கொன்னு புதைச்சிருக்கலாம்ல.
நடந்திருக்கலாம். இதுல காவ்யா அப்புறம் ஜெயாவோட கிளிப்ஸ் இருக்கா?
காவியாவையும் ஜெயாவையும் இவங்க ஒரே ராத்திரி தான் பிடிச்சிருக்காங்க.
வணக்கம். இன்றைய இந்த கற்பழிப்பு எபிசோட் ஒன் வீடியோக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்ப நம்ம கூட இருக்கிறது ரெண்டு அழகான தேவதைங்க.
என்ன அழகு மேடம். கட்டாயப்படுத்தி கழட்டினா ரொம்ப கஷ்டமா இருக்கும் மேடம்.
கோழைங்க இவங்க எல்லாரும். ஒன்னா நம்பர் ஆண்மை இல்லாதவங்க. அதனாலதான் எங்கேயோ மறைஞ்சிருந்த அப்பாவி பொண்ணுங்களோட இப்படி கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க. இந்த கிளிப்ல இருக்க எல்லா பொண்ணுங்களோட டெட் பாடிஸும் கிடைச்சிருச்சு. கிடைக்காதது இந்த காவியாவும் இன்னொரு பொண்ணோடதும் தான்.
காவியாவை இவங்க தான் கண்டிப்பா வச்சிருக்கணும். அவளை டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த இன்னொரு பொண்ணு யாருன்னு கண்டுபிடிங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிங்க. இவங்க சட்டத்தோட பிடியில சிக்காத வரைக்கும் நம்ம நகரத்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
India Alert, குற்றங்களுக்கு எதிரான குரல்.